சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் நிலையை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து உன் வாழ்க்கையை கெடுத்து விடலாம் என்பதற்காகவே ஒரு நபர் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைய வருகிறார். அவரிடம் எந்த ஒரு விஷயத்தையும் இல்லை, நீ சோர்வாக இருப்பதையும் உன் மனது காயப்பட்டு இருப்பதையும் பகிர்ந்து விடாதே. ஏனென்றால் நீ எதை சொன்னால் உன் வாழ்க்கையை கெடுக்கலாம் என்று நான் திட்டம் போட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் வருகிறாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் அதை சிலர் பயன்படுத்தி கொள்கிறார்கள். யாராவது மன உளைச்சலில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தை பயன்படுத்தி அவர்கள் வாழ்க்கையே கெடுத்து விடலாம் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். அது எப்படி தெரியுமா? நம் கவலையில் இருக்கும் பொழுது நாம் எதையும் பற்றியும் யோசிக்க மாட்டோம். அடுத்தவர் சொல்வது எல்லாம் நல்லது, அடுத்தவர் பேசுவது எல்லாம் நமக்காகத்தானே என்று அவர்கள் ஆறுதல் சொல்வது நல்லது என்று எதுவும் கொள்வோம். ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்து கெடுக்கப் போகிறார்கள், உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள் என்று தெரியாது. நான் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்துள்ளேன். நீ தப்பிக்க வேண்டும். என் குழந்தை எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிவிடக் கூடாது, யாரும் உன்னை கவுத்துவிடக் கூடாது என்பது என்னுடைய எண்ணம். நான் அதனால் தான் ஓடி வந்துள்ளேன். எல்லா நேரத்திலும் சுதாரிப்பாகத்தான் இருப்போம். சில நேரங்களில் நம்மை மீறி நம் வாழ்க்கை நகர்ந்துவிடும். உன் வாழ்க்கையும் அப்படித்தானே. யார் எப்படி என்பது புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதுவரை நீ சந்தித்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் குறைக்கத்தான் வந்துள்ளேன். அதனால்தான் இப்பொழுது வரப்போகும் பிரச்சனையும் உன்னிடம் முன்பாகவே சொல்லவே நான் சொல்கிறேன். யாரோடும் யாருடனும் உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் பகிர வேண்டாம். யாருமே இந்த உலகத்தில் நீ நன்றாக இருப்பது எல்லாம் கிடையாது. அவரவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு படி மேலே வளர்ந்து விட்டால் இவனை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். அதனால் சற்று சுதாரிப்பாக இரு. நீ நிம்மதியாக இருக்க, தூங்க, சாப்பிட எல்லாவற்றிற்கும் நான் இருக்கிறேன். சுதாரிப்பாக ஜாக்கிரதையாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.